முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் சரண ஓம் முருகா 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 முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா முருகா ஓம் முருகா முருகா ஓம் முருகா ஓம் முருகா சரணஜதி நமோ நமோ ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் ஓம் முருகா அறக்கட்டளை சார்பாகவும் அகத்தியர் சன்மார்க்கம் திருச்சி திருயூர் ஓங்கார்குள் சார்பாகவும் ஓம் முருகா அறக்கட்டளை கிளை மதுரை திருமங்கலம் சார்பாகவும் புரட்டாசி முதல் சனிக்கிழமை முன்னிட்டு ஒத்தக்கடை நரசிம்மர் கோயிலில் புளி சாதம் வழங்கப்பட்டு வருகிறது. சுமார் 500 நபர்களுக்கும் வழங்கி வருகிறோம். புரட்டாசி முதல் சனிக்கிழமை அன்று ஒத்தக்கடை நரசிம்மர் கோயில் வழங்கி வருகிறது. ஓம் முருகா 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 ஓம் முருகா. மதுரை ஒத்தக்கடை நரசிம்மர் கோயில் வழங்கி வருகிறோம். ஓம் முருகா ஓம் ஓம் முருகா ஓம் ஓம் முருகா ஓம் முருகா ஓம் ஓம் முருகா ஓம் முருகா முருகா ஓம் ஓம் முருகா ஓம் சரவணஜோதி நமோ நமோ ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் சரண ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம்
இந்தா இந்த வாங்குறேன்.
முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா சரவணஜோதி நமோ நமோ ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா
வாமா.
அப்படி வாங்க, அப்படியே போற மாதிரி. அப்படி போற மாதிரி.
மாமா அங்க போகாத.
நீ ஏன் வந்த? நீ வந்த உடனே அதுக்கப்புறம் போறான்.
ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் சரவணஜோதி நமோ ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் சரவணஜோதி நமோ நமோ ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா முருகா ஓம் சரவண நமோ நமோ ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் சரவண நமோ முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா முருகா ஓம் முருகா ஓம் சரவண நமோ நமோ ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா Om Muruga Om Muruga Om Muruga Om Muruga Om
நாளைக்கு சதுரகிரி சுந்தரமகாலியம் கோயில் அன்னதானம் பண்றோம். சதுரகிரி சுந்தரமகாலியம் கோயில் அன்னதானம் பண்றோம். காணிக்கை
முருகா
ஏதாவது உங்களுக்கு முடிஞ்சது. சதுரகிரி சுந்தரமகாலியம் கோயில் அன்னதானம் நாளைக்கு இருக்கு.
முருகா ஓம் முருகா முருகா ஓம் முருகா.